தொடர்ந்து பல பதிவுகளில் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், சித்தர்கள் சொன்ன மூலிகை மருந்துகள் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் வழி வழியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய உடல் நலத்திற்கும் இந்த விஷயத்திற்கும் நிறைய சம்பந்தங்க இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம பல வருடங்களாக ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் இது உண்மை, இது செய்யறதுனால இத்தனை நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ பிரெயின் செல்ஸ் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுக்கும், இப்போ நம்ம டென்ஷனாக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், சில புள்ளிகளை வந்து நம்ம அழுத்தம் செய்வோம், சில முத்திரைகள் நம்ம செய்கிறோம். சரி கொஞ்சம் தண்ணி குடிங்களேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே மூளையோட அதை அதிகமான டென்ஷன் இருந்தால் அதை குறைக்கிறதுக்கும் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் காதோட அந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. முக்கியமானது வரக்கூடிய மைல்டாக வரக்கூடிய அந்த சத்தம் அப்படின்னு சொல்கிறது மனதிற்கும் ஒரு நிம்மதி தருது அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்கிறதுக்கும் ஜிமிக்கி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இது கோயில் கோபுரத்தோடு ஒப்பிடுறதுனால ஒவ்வொரு ஆபரணமும் நம்ம அணியிறோம்னா அதற்கான ஒரு பலன்கள் இருக்குன்றதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்காகவும் இது நமக்கு இருக்குது. ஸோ முக்கியமாக குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. வணக்கம், நான் Dr.Nithya siddha physician. தொடர்ந்து பல பதிவுகளில் சித்தர்கள் சொன்ன வழிமுறைகள், சித்தர்கள் சொன்ன மூலிகை மருந்துகள் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் வழி வழியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய உடல் நலத்திற்கும் இந்த விஷயத்திற்கும் நிறைய சம்பந்தங்க இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம பல வருடங்களாக ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு விஞ்ஞான ரீதியாகவும் அறிவியல் பூர்வமாகவும் இது உண்மை, இது செய்யறதுனால இத்தனை நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அதில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, இப்போ குழந்தை பிறந்ததுன்னா ஒரு குறிப்பிட்ட வயதில் இந்த காது குத்துதல் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வழக்கமாகவே வச்சுருக்கோங்க. ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் காது குத்துதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி இந்த பெண் குழந்தைகளுக்கு அதில் வந்து அழகழகாக நம்ம வந்து தோடுகள் போட்டு அலங்காரம் செய்து பார்க்குறது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. ஸோ அதே மாதிரி அந்த காது குத்தும் இடத்துல ஒரு முக்கியமான ஒரு வர்ம புள்ளி லொபியூல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பார்ட்டில், ஸோ காதோட பார்ட்டில் லொபியூல் ஏரியாவில் நம்ம ஒரு பஞ்ச் பண்ணும்போது அந்த இடத்துல அந்த குறிப்பிட்ட வயதில் நம்ம பஞ்ச் பண்ணும்போது அறிவுத்திறன், ஞாபக சக்தி அதிகரிக்குது. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ பிரெயின் செல்ஸ் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிறதுக்கும், இப்போ நம்ம டென்ஷனாக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம், சில புள்ளிகளை வந்து நம்ம அழுத்தம் செய்வோம், சில முத்திரைகள் நம்ம செய்கிறோம். சரி கொஞ்சம் தண்ணி குடிங்களேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாமே மூளையோட அதை அதிகமான டென்ஷன் இருந்தால் அதை குறைக்கிறதுக்கும் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் காதோட அந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது, முக்கியமானது. அதனால தான் இந்த தோப்பு கரணம் போடும்போது அந்த பகுதியில் ஒரு ப்ரெஷர் கொடுப்போம். ஸோ அதுவுமே வந்து பிரெயின் பவர் யோகான்னு தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம தவற விட்டாலும் ஸோ இனிமே இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ காதோட அந்த தோடு போடக்கூடிய இடத்துல நல்ல ஒரு அழுத்தம், ஸோ கட்டை விரலால் மைல்டாக மிதமாக ஒரு ஐந்து நிமிடங்கள் நம்ம அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வரும்பொழுதும் உடலுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. மூளையோட ஞாபக திறன் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு அழகுக்காக நிறைய தோடு வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளவு தான் வந்தாலும் சரி, மாடர்னாக நீங்கள் எவ்வளவு தான் யூஸ் பண்ணுங்களேன், அந்த ஜிமிக்கி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் பெண்கள் அணிவதால் இன்றைக்குமே அழகு தான். ஸோ நம்ம ஒரு விசேஷமாக இருக்கட்டும், கோயில் போகிறோம், சுப நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், பெண்கள் விரும்பி அணியக்கூடிய ஒரு ஆபரணம் அப்படின்னா ஜிமிக்கி தான். அதுலேயே நிறைய டிசைன்ஸ் வருதுங்க. எவ்வளவு கால மாற்றமானாலும் டிசைன் டிசைனாக எவ்வளவு டிசைன்ஸ் வந்தாலும் பெண்களுக்கு ஜிமிக்கி மேலே ஒரு அலாதி பிரியம் இருக்கும். ஏன்னா அந்த ஜிமிக்கி அணியக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா முகத்திலே வந்து ஒரு அமைதி நிலவர மாதிரி இருக்குங்க. அதாவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பார்க்கும்பொழுதே ஒரு நல் லக்ஷ்மி கடாட்சம் வர மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தோன்றும். ஸோ ஜிமிக்கி அணிவது அவ்வளோ மங்களகரமான ஒரு தோற்றத்தையும் பெண்களுக்கு கொடுக்குது. அதுலேருந்து வரக்கூடிய மைல்டாக வரக்கூடிய அந்த சத்தம் அப்படின்னு சொல்கிறது மனதிற்கும் ஒரு நிம்மதி தருது அப்படின்னு சொல்லலாம். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்கிறதுக்கும் ஜிமிக்கி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இது கோயில் கோபுரத்தோடு ஒப்பிடப்படுது. ஸோ அதை ஒப்பிட்டு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது வீடுகளில் வந்து பார்த்தோம்னா இந்த திருஷ்டிக்காக ஏதாவது ஒன்று கட்டி தொங்க விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் இப்போ தொங்கிட்டே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தோம்னா நம்ம உடல்லையும் சரி வீடுகள்லையும் சரி அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வராமல் இருக்கும். ஸோ அந்த அடிப்படை தான் காதில் வந்து இந்த ஜிமிக்கி நமக்கு வந்து ஒரு தொங்கல் மாதிரி இருக்குன்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம உடலுக்குள்ளே வராமல் தடுக்கக்கூடியது. கோயிலெல்லாம் பார்த்தோம்னா சாமி வந்து உலா வரும்பொழுது சாமிக்கு ஒரு கொடை பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த கொடையோட வடிவமாகவும் ஜிமிக்கி கம்மல் இருக்குதுங்க. ஸோ அந்த கொடையோட வடிவம் அப்படின்னு பார்க்கும்போது அதை அப்படியே நமக்கு காதுகளில் நம்ம கொண்டு வந்து எடு எடுக்கும் பொழுது உடலுக்குமே ஒரு தெய்வீக ஆற்றலையும் அது கொடுக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இது நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது வந்து முக்கியமான ஒரு வர்ம புள்ளி. அந்த வர்ம புள்ளியில நம்ம வந்து இந்த காதணி அப்படின்னு சொல்றது அணியும் போதும் நிறைய பலன்கள் இருக்கு. காதுகளுக்கு மேலேயும் நிறைய தோடுகள் வந்து நம்ம அணியிறோம் இல்லைங்களா, அது ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு வர்ம புள்ளி தான். ஸோ அப்போ உடல்ல இருக்கக்கூடிய ஆற்றலை பல மடங்கு நமக்கு அதிகரிக்கிறதுக்கும் ஞாபக திறனை அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இந்த வர்ம புள்ளிகளை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் பெண்கள் ஒவ்வொரு ஆபரணம் அணியிறதும் நமக்கு வந்து அறிவியல் பூர்வமாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி பல நன்மைகள் அதில் இருக்குது.
அதனால் ஒவ்வொரு ஆபரணமும் நம்ம அணியிறோன்னா அதற்கான ஒரு பலன்கள் இருக்குன்றதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்காகவும் இது நமக்கு இருக்குது. ஸோ முக்கியமாக குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. ஸோ தோப்பு கரணம் போடுறது ரொம்ப சிறந்தது. ஸோ காதில் இருக்கக்கூடிய அந்த வர்ம புள்ளியை ஒரு ஐந்து நிமிடமாவது தினந்தோறும் மைல்டாக நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது உடலுக்கும் சரி மனதிற்கும் சரி நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரும். நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு வராது. ரிப்பீட்டடாக நம்ம ஏதாவது திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் உங்களுக்கு அந்த வர்ம புள்ளி ரொம்ப சிறந்தது. ஸோ கட்டை விரலால் லேசான ஒரு அழுத்தம் ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, மனதே உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மருத்துவம் தொடர்பான உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.